திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எழுபத்தி எட்டாவது திருப்பதிகம் திருப்பிரமபுரம். திருமுறை ஒன்று அறுபத்தி மூணாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதியத்தில் பனிரெண்டு பாட்டு இருக்கின்றது. பனிரெண்டு பாட்டும் சீர்காழியினுடைய பதியின் பனிரெண்டு பேர்களும் தனித்தனி பாடலாக பிரம்மபுரம், வேணுபுரம், புகழி இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டிலும் அந்த பனிரெண்டு பேர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாடலிலும் அந்த தாருகாவனத்து இருடிகள், அந்த மகளிருடைய தான் தான் கற்பில உயர்ந்தவங்கிற அந்த ஆணவத்தை நீக்கினார் சுவாமி. அது வந்து வரலாறு. இந்த வரலாற்றினுடைய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மகளிர் தான் நாம் உயிர். அவர் வருவது எதற்குன்னு சொன்னால் நம்ம கொடுக்கக்கூடிய பொருளோ அறிவோ அல்ல. அதாவது நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காசையோ அல்லது நாம் இடக்கூடிய உணவையோ அல்ல, அதை வாங்க வரல. நம்ம எதை வாங்கினா நம்ம அவரோட அடைவோமோ அதை வாங்க வர்றார். அதான் ஆணவத்தை வாங்க தான் வர்றார். ஆக பழி தேர்ந்து வருவது நம்ம நாம் இடும் பிச்சை உணவுக்காக அல்ல, நம்மை அவரோடு சேர்க்கணுங்கிறதுக்கான வழிக்காக ஆணவத்தை நீக்கும்படியாக வருவது தான் அந்த பழி தேர்ந்து வருதல். ஆக பழி தேர்ந்து வருவது இறைவன். பழி தேர்ந்து வரும்போது தர வேண்டிய பொருள் ஆணவம், செருக்கு, அதை வாங்க தான் வராரு. இதுதான் இந்த பாடலினுடைய கருப்பொருள். திருச்சிற்றம்பலம். எரியார்மழு ஒன்று ஏந்தி, நல்ல தீவா தீ மாறக்கூடிய அந்த பெரிய பரசு ஆயுதத்தை வைத்துக்கொண்டு, அம் கை இடு தலையே கலனா, அந்த கபாலம் தலை பிரம்ம கபாலத்தை எடுத்துட்டு அதுவே மண்டையோடையே அந்த பிச்சா பாத்திரமாக எடுத்துக்கொண்டு, வரி யார் வளையார் ஐயம் வவ்வாய், நல்லா வரிய வரி வரியா இருக்கக்கூடிய வலைகளுடைய அந்த மகளிருடைய இடக்கூடிய பிச்சையை வாங்க மாட்டாராம். வவ்வாய் அதை வாங்க வாரதில்லை அவர். ஏற்கனவே சொன்னோம், மகளிர்னா உயிரை குறிப்பது, ஆண் பெண் அல்ல. நாம் எல்லாருமே உயிர்கள் அனைத்துமே மகளிர் தான். பதிதான் தலைவன், பதிதான் இறைவன். அந்த மா நலம்ப புதியே, அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய பிச்சையை வந்து அவங்க சுவாமி வந்து அதற்காக வரல. மாநலம்னா அந்த பெருமையால் விளைந்த ஆணவத்தை வாங்குவதற்காக வந்தார். இப்போ நான் தான் கற்புல பெரிய ஆள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களிடத்துல ஒரு மனதிலே ஈர்ப்பு வரும்படி சுவாமி வந்து மிக அழகனா வர்றார்.
அப்போ நம்ம வீட்டுக்காரெல்லாம் இந்த மாதிரி அழகா இல்லையே அப்படின்னு நினச்சாங்க. அவ்வளோதான், வளையெல்லாம் கலண்டது. தன்னுடைய ஆடைகள் எப்படி விலகுதுன்னு தெரிய முடியாது. அதுக்காக நம்ம ஒரு பெண்பாளர் அல்ல இது. அதான் முதல்லயே சொன்னோம், உயிரினுடைய நிலை எதை நம்ம பெருசுன்னு நினைக்கிறோமோ அதான் நம்முடைய பலகீனம். எதில் நாம் உயர்ந்திருக்கிறோம்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்முடைய பலகீனம். அதுதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு நினைக்கிற போது நமக்கு வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் நம்ம சேரும். நாமளே ஒரு உச்சத்தை அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் அதற்கப்புறம் அந்த எல்லைக்கு மேலே ஒன்றும் நடக்காது, அது ஒரு புல் ஸ்டாப் ஆகிடும். அதனால தான் இறைவன் வந்து அந்த மாதிரி ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்முடைய ஆணவத்தை அப்போ அப்போ என்ன பண்ணுறாருன்னா கலைகிறார். அதுதான் இந்த ஆடை கலட்டுதல்னா எப்பா இது மாதிரி பண்ணிட்டானப்பா பெருமான் அப்படின்றானே, அதுதான் அறிவு வருதா? அதுதான். சரியா நாவின் வேத கீதன் யாரு? பிரம்மன். தாமரை நான் முகத்தான், தாமரையில் கூடிய நான்முகன். பெரியான் பிரம்மன் பேணி ஆண்ட பிரமாபுரத்தானே. அப்படிப்பட்ட வேத கீதனா இருக்கக்கூடியவன் அவர், எல்லா வேதங்கள் சொல்லக்கூடிய அவர் வந்து இறைவனை வழிபட்டு தன்னுடைய குறை நீக்க பெற்றார். பியலார் சடைக்கோர் திங்கள் சூடி, இந்த பெயல்னு வருதுதான் பிறை பியல்னு வருது. கங்கை, கங்கையை சடையில் தூடி திங்கள் நிலவை சூடி பெய் பலிக்கு என்று அயலே, பிச்சை எடுவதற்காக அப்படியே ஓடார் வீடு வீடு வீடா. கயலார் தடங்கன் அம் சொல் நல்லார் கண் துயில் வவ்வுதியே, அவங்க கொடுக்கக்கூடிய நல்லா மீன் போன்ற நீண்ட அகன்ற கண்களுடைய சொல் அப்படியே ஒரு அருமையான மொழி பேசக்கூடிய அது நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுடைய கண் துயில்னா அப்படியே தூக்கம் கெட்டு போச்சு அவங்களுக்கெல்லாம். ஐயோ இவரை பார்த்த உடனே ஒரு ஏக்கம் வந்துருச்சு அவங்களுக்கெல்லாம். அதுதான் அப்படி போ அப்படி போயிடுச்சே, நம்ம எப்படி இருந்தோம் இப்படி ஆயிட்டோமே அப்படின்ற நிலையில அந்த நிலை ஆணவத்தை வாங்கிட்டார் சாமி. இயலால் நடாவி, நடாவின நடத்தி இன்பம் எய்தி இந்திரன் ஆள் மண்மேல் வியலார் முரசம் ஓங்கு செம்மை வேணுபுறத்தானே. இந்திரன் பதவி போச்சு எங்க விண்ணுலகத்துல. உடனே வந்து அந்த வேணும்னா மூங்கில ஒளிஞ்சி இருந்து என்ன அசுரனுக்கு பயந்துக்கிட்டு இந்த ஊர்ல வந்து முரசுலாம் ஒரு ஆட்சி செய்தார். அப்படி அப்படிப்பட்ட இந்த வேணுபுரம் பாருங்க, போன பாட்டு பிரம்மபுரம், இது வேணுபுரம். நகலார் தலையும், நகல்னா சிரிக்கும் மண்டையோடு, வெண் பிறையும் வெள்ளை நிலா, நளிர் சடை நல்ல கங்கை திருச்சடையில் மாற்று அயலே. அதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்து அழகா எந்த பக்கம் வர்றாருன்னா பகல்லையே பழி தேர்ந்து ஐயம் வவ்வாய். ஐயம்ங்கிறது பிச்சை. பகல்லையே பிச்சை எடுத்துட்டு வந்து அவன் கொடுக்கக்கூடிய உணவை அதெல்லாம் வாங்க வர மாட்டான். வவ்வாய்னா வாங்க மாட்டாரு. இப்போ எதுக்கு தான்ப்பா வரேன்னா பாய் கலை வவ்வுதியே, அந்த பரந்த ஆடைகளை வாங்கிடுறார்.
அதுதான் என்ன ஆணவம், என்ன எது மேன்மையாக நினைக்கிறதோ அதை எடுத்துடுறார். அகலாது உறையும் மாநிலத்தில் அயல் இன்மையால் அமரர் புகழால் மலிந்த பூம்புகழி மேவிய புண்ணியனே. இந்த இந்த உலகத்துல பெரிய மாநிலம், அதுல அடைக்கலம் யாருமே இல்லை. அப்ப எங்க வந்து நிற்கிறாங்கன்னா இந்த அமரர்கள் எல்லாம் இந்த புகழ் இடம் கொடுத்த சிவபெருமான் அவருடைய புகழால் மலிந்த புகழில வந்து நிற்கிறாங்க. அதான் பூம்புகழ் பூம்புகழி மேவிய புண்ணியனே. அப்பர் பெருமான் என்ன பாடியிருக்காங்க கடைசி பாட்டுல? பூம்புகழூர் மேவிய புண்ணியனே, ஐயா பூம்புகழி மேவிய புண்ணியனே. என்ன அருமை பாருங்க ரெண்டு பேரும். சங்கொடு இலங்க தோடு பெய்து காதில் ஓர் தாழ் குலையான். நல்ல குலை, சங்க குலையும் தோடும் போட்டிருக்கார் சாமி ரெண்டும். அம் கோல் வளையார் ஐயம் வவ்வாய். நல்ல வளையல் போட்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணிடத்திலே வந்து வாங்கக்கூடியது பிச்சை உணவு அல்ல. ஆள் நலம்புதியே, அவங்களுடைய அவ அழகு எல்லாத்தையும் அப்படியே அவங்க என்ன பண்றாங்கன்னா இவரை பார்த்தோன்னே மெலிஞ்சு போயிடுறாங்க. அப்படியே தோல்லாம் சுருங்கி போய் அப்படியே டல்லாயிடுறாங்க. அப்படியே அவங்களுக்கு ஒரு நோயை கொடுத்துட்றாங்க. அவர் உண்மையிலேயே இந்த உலக வயப்பட்டு இருக்கும்போது ஒரு கௌரவமாக கர்வமாக அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான். ஆனால் அவர் நினைச்சோன்னே அப்படியே நெஞ்சு போய் இது நம்ம வாழ்க்கையில் இது ஒன்றுமே இல்லையேன்ற போது அதான் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. சுவாமி வந்து உள்ளொளி பெருக்குவதற்காக தான் எல்லாமே செய்கிறார். செங்கோல் நடாவி பல்லுயிர்க்கும் செய்வினை மெய் தெரிய வெங்கோல் தருமன். அது என்ன கொடிய யாரு தண்டனை கொடுக்கறதுல அவனுக்கு நீங்க யாரும் கிடையாது. அதுதான் யம தருமன். அது நீதிபடியே நடப்பாராம். செங்கோல் நடாவி நடத்தி, செங்கோல் தவறாது நடத்தக்கூடிய அந்த யமதருமன் மேவி ஆண்ட வெங்குரு மேயவனே. இந்த யமதர்மன் வந்து ஆட்சி பண்ண இடமா சீர்காழி. அப்படிப்பட்ட வெங்குரு. தனி நீர் மதியம் சூடி, நல்ல நிலா அப்படிப்பட்ட வழிபட்ட அந்த நிலாவை சுவாமிகிட்ட வந்து வழிபடுதான். தனிந்து அந்த மதியம் நிலா வந்து வழிபட உடனே சாமி சூடி நீடு தாங்கிய தாழ் சடையான் சாமி திருச்சடையில வச்சுக்கிறார். பிணி நீர் மடவார். பிணி நீர் மடவார்னா காம நோய் வயப்பட்ட பெண்கள். இந்த இடத்துல பெண்கள் என்ன வரணும்? உயிர்னு வரணும். எல்லாரும் அந்த தத்துவத்தை வந்து நம்ம மறந்துடவே கூடாது. அப்படி மறந்துட்டோம்னா இந்த பதிகத்தில் வந்து நாம ஒரு சுவைக்க முடியாது. நாம் தான் அந்த மடவார் அப்படின்ற ஒரு நிலை வந்துடுச்சுன்னா அந்த பதிகத்தை உண்மை விளங்கிடும். மடவார் ஐயம் வவ்வாய், அவங்க போடுற சாப்பாடெல்லாம் நீ வாங்க மாட்ட. அப்ப எதுக்கு தான்பா பிச்சை எடுத்து வர? பெய் கலை வவுதியே, போட்ட ஆடை எல்லாத்தையும் கழட்டி விட்டான். ஐயோ, வம்பா போச்சேப்பா இந்த அதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணால் எந்த இடத்துல தவறு நடந்ததோ தவறு நடந்த இடத்துக்காரங்கிட்டே போய் காட்டி கொடுத்துருவார் இவர். ஏன்னா இவரோட சேர்ந்தா ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். வேற வழி இப்போ நோ என்ட்ரின்னு தெரியாமல் போனவனு கூட போனால் போனால் உண்மையிலேயே வெளியூர்காரன் தான் போல இருக்குன்னு விட்டுருவாங்க. அந்த பக்கத்துக்காரனுக்கு தான் அதிகம் தானே, ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும் உனக்கு இந்த பக்கம் நோ என்ட்ரின்னு. அதுபோல் சிவத்தை வழிபடும் போதே மெய் நிலைக்கு போன பிற்பாடு பொய் நிலையில் வந்து ஏமாற்றலாம் முடியாது. ஏன்னா சிவம் வந்து வியாபித்து இருக்கு இல்லையா, அதனால் அது நிறுத்திடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கரித்துணியை வந்து அழுக்காச்சுன்னா யாரும் துவைக்க மாட்டாங்க. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு ஆடை, உயர்ந்த ஆடையில் ஒரு சின்ன கரை வந்தால் என்ன பண்ணுவாங்க, உடனே போய் அதை கழுவிடுவாங்க. அது போல தான் சிவத்தை பற்றுறவங்களுக்கு வேலை வந்து அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். நினைந்துருகும் ஐயா அடியாரை நைய வைப்பார், நில்லாமே தீவினைகள் நீங்கச் செய்வார். அதான் சாமி. அணிநீர் உலகமாகி எங்கும் ஆள் கடலால் அழுங்க, எங்கே பார்த்தாலும் தண்ணி பிரளயம் அப்படி வந்துருச்சு, கடல்லாம் அமுங்கு போகுது. அப்போ துணி நீர் பணிய, அக்கடலே வந்து பனி தான் சீர்காழிக்கு. தான் மிதந்த அப்படியே உயரக்கூடிய தோணிபுரத்தானே, தோணி போட்டு வந்து நம்ம காப்பாத்துறாரே அப்பா. ஆறாவது பாட்டு. கவர் பூம் புனலும் தன் மதியும் கமல் சடை மாற்று அயலே, நல்லா கங்கையும் நீ நிலவும் நல்லா அந்த திருச்சடையில் வைத்து அப்படியே வராராம்ப்பா. அவர் பூம் பலியோடு ஐயம் வவ்வாய், அவங்க கொடுக்குற பலினா உணவு, அந்த உணவெல்லாம் வாங்குறதுக்காக பிச்சை எடுத்துட்டு வரல, அப்போ எதுதான் வராரு. ஆள் நலம் வவ்வுதியே, ஆள் நலம், நம்ம இருக்கக்கூடிய எது நலம்னு நினைக்கிறோமோ உயர்ந்ததுன்னு நினைக்கிறோமோ அதுதான் ஆணவம் நமக்கு, அதை வாங்கிடுற. அவர் பூன் அரையர்க்கு ஆதியாய அடல் மன்னன் ஆள் மண்மேல், யார் மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னன் காக்கிற யாருன்னா திருமால். அப்ப என்ன பண்றார் அவர், தம் பூம் பதிகள் எங்கும் ஓங்கு தங்கு தராயவனே பூந்தராய். திருமால் வந்து பூ கொண்டு இறைவனை வழிபட்டு பேர் பெறார், அதான் பூந்தராயின்னு பேர். முளையாள் யாழ் நல்லா கெழும்ப, யாழ் நல்லா வாசிக்க, மொந்தை கொட்ட நல்லா முரசு மேளம்லாம் கொட்டும்படியாக, முன் கடை மாட்டு அயலே, கடைனா வீடு, அந்த வாயில் அப்படி வீட்டு வாயில் வழியாக பக்கத்தில் போறாராம். எதுக்கு? நிலையாய் பழி தேர்ந்து, பா நான் வந்து பிச்சை எடுத்து தான் போகிறேன், அந்த பையன் வேலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. ஐயா மொபைல் என்ன போடுற பிச்சையை வாங்குறது இல்லை, அவங்க போடுற பொருளை எனக்கு வேணான்றது. அப்போ என்னதான் பண்ண வந்தாங்கன்னா, நீ நலம் வவுதியே பெருமானே, இந்த நலம்னு நான் எதை நினச்சனோ அது அது எனக்கு துன்பத்தை கொடுக்குன்னு நினச்சி தானப்பா நீ அதை கேட்டு வந்த. நீ கேட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது நல்லது தான் இருக்கும், இந்தாப்பா வாங்கிக்கப்பா அப்படி சொல்லி போட்டுருணும்.
நீ எனக்கு தெரியும், நீ உன்னை நல்லது தான் எனக்கு செய்வேன்னு, அதனால ஏதோ ஒன்று என் கையில் இருக்குது, அது நான் வந்து நலம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் உண்மையிலேயே அது நலம் இல்லை, அது பின்னால் எனக்கு தீங்கு செய்யக்கூடிய ஒன்றுன்றதுனால தானப்பா நீ கேட்குற, அதனால் நீ கேட்ட நான் கொடுத்துட்றேன்ப்பா. நீ கொடுத்துட்டு தலையாய் கிடந்து இவ்வையமெல்லாம் தனது ஓர் ஆணை நடாய். பா, இப்படிப்பட்ட ஒரு சிலையால் மலிந்த சீர் சிலம்பன். அது என்னன்னா, சிலம்பன்னா ராகு. அவன் என்ன பண்றான், நேராக திருமால் ஏமாத்தி அப்படியே போய் அந்த அமிர்தத்தை போய் சாப்பிட்றான். தலைவர் குழு தான் அமிர்தம் கொடுக்குறாரு, அதான் அவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிறாங்க. இவர் மட்டும் இந்த சிலம்பன்றவன் மட்டும் அவன் தேவ மாதிரியே ரூபம் போய் போய் சாப்பிட்றான். அப்போ அவன் தலையை ரெண்டாக வெட்டுறாரு திருமால் அந்த சக்கரத்தால். சிவபெருமானை வந்து நாடுறாரு. அதான் சிரபுரம். சாமி சரி போவோம் நல்லா இருக்கடான்னு சொல்லி ராகுவுக்கு எதுவும் ஆக்கி விட்டுறாரு, ரெண்டு நீ இருங்கடா அப்படின்ட்டு. சிரபுரம் மேயவனே எட்டாவது பாட்டு. எருதே கொணர்க என்று எருது வாப்பா அப்படின்றாராம் பெருமான். அதுதான் ஐராவணம் ஏறாது ஆரூர் ஆண்டையன் ஐராவணமே. எருதே கொணர்க காளையா பெருமை வாங்க அப்படி சொல்லி ஏறி அம் கை இடு தலையே கையில தலையை தான் கலனா வரார். பிரம்ம கபாலம் ஏந்தி கருது ஏர் மடவா, ஏர்னா அழகு பொருந்திய மடவார் ஐயம் ஒவ்வாய். அந்த பெண்களுடைய பிச்சை, எந்த பெண்களே உயிர் நாம், அதெல்லாம் அடிக்கடி அண்டர்லைன் பண்ணணும். ஏன்னா ஏதோ ஒரு பெண்களை செய்துட்டாருன்னு இல்லை, அவர் ஆணு பெண்ணுன்றது உயிரைத்தான் குறிக்கும். உயிருக்கு ஏது ஆணும் பெண்ணு எதுவுமே கிடையாது. மடவார் ஐயம் ஒவ்வாய் கண் துயில் வவுதிய, தூக்கம் போயிடுச்சு அவங்களுக்கு. பெருமானை பார்த்த உடனே எல்லாம் தூக்கமே போயிடுச்சு, அவர் மேலேயே எண்ணமா இருக்கு. ஓர் தேர் கடாவி செலுத்தி, தேர் செலுத்தி ஆர் அமருள் ஒரு பொது தேர் தொலைய, அமர்னா போர், போர் செய்கிறாராம். யாரு? சிபி சக்கரவர்த்தி. பத்து தேரை அழிக்கிறாராம். ஒருபது தேர் தொலைய பொறு தேர் வலவன், தேரில் ஓட்டி பெரிய கெட்டிக்காரன் யாரு? சிபி சக்கரவர்த்தி. மேவி ஆண்ட புறவு அமர் புண்ணியனே. அக்னி வந்து புறவா புறாவாக வந்து அவருக்கு எல்லாம் தெரியும் உங்களுக்கு. தொடைக்கறி எடுத்து சிபி சக்கரவர்த்தி கொடுக்க கடைசியில் தானே ஏறி அந்த தராசில் உட்கார அந்த புறாவாக வந்த அவர் அக்னி வந்து தன்னுடைய அவர் சிபி சக்கரவர்த்தி இப்படிலாம் செய்துட்டோமேன்னு சொல்லி சிவபெருமானை வழிபட்டு திரும்ப அக்னி தன்னுடைய பழைய உரு தாங்கிறார். அப்படிப்பட்டதுதான் திருப்புறவு. துவர் சேர் கலிங்க போர்வை யாரும். இந்த கலிங்க போர்வைனா கலிங்கம்ங்கிறது ரொம்ப உயர்ந்த ஆடை நெய்யக்கூடிய இடம். இந்த ஒரிசான்னு சொல்றோம் இல்லையா இப்ப, அதுதான் இந்த மாதிரி நல்லா உயர்ந்த துவர் சேர்னா அந்த சிவப்பு கலரான ஆடைகளை போட்டிருக்காங்க. யாரு? சமணர்கள். தூய்மையிலா சமணம்னு குளிக்கவே மாட்டாங்க அப்படிப்பட்டவன். ஏன்னா குளிச்சா கிருமியெல்லாம் அழிஞ்சிருமோ, அதனால குளிக்கா தூய்மையிலா சமணம். இந்த கலிங்க போர்வையார்னு ஒரு பாட்டு அன்னை பத்துல வெள்ளை கலிங்கத்தர் வெண்திரு முண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும். இந்த குப்பாயம்னா சட்டை, வெள்ளை கலிங்கத்தர்னா அந்த வெள்ளை வெள்ளைன்னு அந்த ஒரிசால நெஞ்ச கலிங்கத்தில் நெய்ந்த ஆடையை அணிந்திருக்கிறோன்னு அர்த்தம்.
அப்போ திருவாசகத்திலையும் இந்த வெள்ளை கலிங்கத்தர்னு வருது, நம்முடைய அப்பர் பெருமான்லையும் இருக்கு. இங்கே ஞானசம்பந்தரும் சொல்லியிருக்காங்க, துவர் சேர் கலிங்க போர்வையாரும். அதில் அது வெள்ளை கலிங்க போர்வை, இங்கே துவர் சேர் அந்த க கலர் வந்து சிவப்பு. அப்படிப்பட்ட போர்வை உடையது சமணர், பௌத்தர் சமணர்களும் கவர் செய்து உழல அப்படியே மனம் வந்து அவங்க ரெண்டிப்பாக இருக்கும், ஒரு நிலையாக நிற்க மாட்டாங்க. அப்படின்னு உழண்டு கண்ட வண்ணம் அப்படி காரிகை வார்குழலார், காரிகைனா அழகு பொருந்திய வார்குழலார் நல்ல கூந்தலுடைய அவர் பூம் பலியோடு ஐயம் ஒவ்வாய். இவங்களெல்லாம் உழண்டு கிடக்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது சுவாமி என்ன பண்றாரு, ஆட்கொள்வதற்காக வருகிறாரு. எப்படியே அந்த பலி எடுத்து வர்றாரு. அப்போ ஐயம் அவங்க கூட பிச்சை வாங்காது ஆள் நலம் வவுதியே, ஆள் நலம் அவங்களுடைய சிறப்புகளை எல்லாத்தையும் நீக்கிறார். அப்போதான் அதுங்கண்டா நமக்கு எதுவுமே கிடையாதுப்பா, எல்லாம் நீ தான்ப்பான்னு ஒன்று தான் அப்பா அவரை ஆட்கொள்வார். உனக்கு நீ நீ தான்ப்பா எல்லாம் தெரியுன்றியப்பா, அப்போ நீயே பார்த்துக்கப்பான்றார். அதான் முன்னவனே முன்னின்றால் முடியாதும் உளதோன்றார். முன்னவனை முன்னால் வைக்கணுமே. இப்போ நெருப்பை வந்து முன்னால் பிடிச்சிட்டு போனால் நமக்கு வழிகாட்டும், தீவட்டியை பின்னால் பிடிச்சிட்டு நடந்து போனால் நம்ம பள்ளத்தில் தான் விழணும். இப்போ சுவாமியை முன்னால் வைத்தான் ஒரு வழிகாட்டுறாரு. எதுக்கெடுத்தாலும் ஐயா தான் செய்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, சத்தியமாக சொல்கிறேன், இது வாய் சொல்ல என் உள்ளம் சொல்லு, உள்ளத்தால் சொல்லணும், வெறும் வாய் மட்டும் சொல்லக்கூடாது. எல்லாம் ஈசன் செயல் அப்படின்னு சொன்னால் வெறும் அப்பா வெறும் பேச்சுக்கு தான் சொல்கிறாரு, ஆனால் புள்ள சுற்றியும் ஒரு விளம்பரம் படுத்திக்கிட்டு இருக்காருன்னா போச்சு. அது அப்பனுக்கு தெரியும் இல்லை, இவன் விளம்பரத்தை சொல்கிறானா உள்ளார்ந்தமாக சொல்கிறான், ஊரை ஏமாத்திடலாம், அப்பனை ஏமாற்ற முடியாதே. அப்படிப்பட்ட பெருமான் ஆள் அவன் தான் கங்காணியாக உள்ளே இருந்து பார்த்துக்கினே இருக்கான். அந்த ஆள் உண்மையாக செய்ய முடியாது நம்ம. ஆள் நலம் புதிய இப்படி ச மன்னிக்கணும், அது பேச்சு இதில் வந்தது. அப்பாவுடைய ஒரு அன்பில் அப்ப நம்ம அப்பாட்ட பேசுகிற மாதிரி பேசிடுறது. அதனால் யாரும் தவறு நினைக்க வேண்டாம். தவறு செய் நெடுவேல் சண்டநாள சண்பை அமர்ந்தவனே. இப்போ யமனையே அப்படியே போட்டு அப்படி நீண்ட வேல் உடையவனா சண்டன், அது யமன், அவனை அப்படியே ஆண்டு அவருடைய தீவினை நீக்கி ஆண்ட சிவபெருமான் சண்பை அமர்ந்தவனே. நிழலால் மணிந்த கொன்றை நல ஒளி பொருந்திய கொன்றை சூடி நீரு மெய் பூசி திருநீர் பூசி நல்ல குழலார் மடவார் ஐயம் ஒவ்வாய். நல்ல கூந்தலுடைய பெண்களிடத்தில் பிச்சை எடுத்து வருவேன், ஆனால் அவங்க போடுறதை வாங்க மாட்டேன். கொள் வளை வவுதியே அவங்களுடைய வளையல் எல்லாத்தையும் வாங்கிட்டேன்னா என்ன அர்த்தம்னா பிச்சை போடுறதுக்காக பாத்திரம் வைக்கிறாரு, சாமி காட்டுறாரு. அவங்க இவரை பார்த்த உடனே அப்படியே மெலிஞ்சு போய் வளையல்லாம் லூஸாக போய் பாத்திரத்தில் போய் வளையல் விழுந்துடுது. அது கூட தெரியாமல் நிற்கிறாங்க. உடனே இது பெண்களை நினைக்கக்கூடாது. உடனே திரும்பவும் சொல்கிறேன், உயிருக்கு ஆண் பெண் கிடையாது, உயிரினுடைய ஆணவத்தை அதுதான் கழடும்படி செய்கிறார். அதான் வளையல்ன்றது ஆணவம்.
அழலாய் உலகம் கவ்வை தீர, கவ்வைனா துன்பம், அப்படியே சும்மா அழலாக இருந்து அந்த கண்மத்தெல்லாம் நீக்கி தீர ஐந்தலை நீள் முடிய கடல் நாக அரையன், நாகத்துக்கெல்லாம் தலைநாக வாசுகி பாம்பு வந்து வழிபடுது, அது காவலாக காளி அமர்ந்தவனே. சீர்காழியிலே அந்த வாசுகி காவல் காக்கும்படியாக எம்பெருமான் அமர்ந்தவனே. பதினோராவது பாட்டு. கட்டார் துளையான் துளையான் துளாயன், துளானா துளசி, துளசி மாலை அணிஞ்சிருக்கவர் யார்? திருமால். தாமரையான் பிரம்மன் என்று இவர் காண்பு அறிய சிட்டார் பழி தேர்ந்து ஐயம் வவ்வாய். நல்லா சித்தன் போல வரார். சித்தன், சிட்டார்னா சிட்டனா சித்தன், சித்தனா மாதிரி வராராம்ப்பா. என்ன அழகா இருப்பார் பாருங்க. அப்படி வருவோம் பிச்சை எடுத்துட்டு, ஆனால் பிச்சை போட வாங்குறது இல்லை. செய் கலை வவுதியே இல்லை, அந்த ஆடைகளை எல்லாம் நீ வாங்கிக்கிறிய. நட்டார் நடுவே நந்தன் ஆள நல்வினையால் உயர்ந்த, அதை நட்டார்னா நடு ஆற்றில அந்த மச்சகந்தியை கூடின அந்த பெரும் கொச்சை நீங்குவதற்காக பராசரர் வந்து வழிபட்டார். அதான் நந்தன் அப்படின்னா பராசரன். நல் வினையால் சுவாமி என்ன பண்றாரு, அவருடைய இதெல்லாம் செய்யக்கூடாதுடா முட்டா பையில, நீ நல்லபடியாக விடுடான்னு சொல்லி அப்போ நல்ல கதி கொடுவார். ஞான சம்பந்தன் ஏன் சொல்றோம் மறை ஞான ஞான முனிவன் சொல்றோம்னா, ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பதினாறு ஆண்டுகளுக்குள்ளதான். ஏன்னா பதினாறு ஆண்டுல முக்தி ஞானசம்பந்த பெருமான். அப்போ ஒரு பதினாலு பதினைந்து வயது தம்பி அந்த பூம்பாவை வந்து குடத்திலே வெளிவர பிரம்மன் வந்து அப்படியே அதிசயித்து என் படைப்புலேயே இப்படி ஒரு பெண்ணிலேயேன்னு பார்க்குறான். ஆனால் நம்ம அப்பா ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய சிவபெருமானுடைய அருளை பார்க்குறாராம் அந்த இடத்துல. எப்பேற்பட்ட என் பெருமானுடைய அருள்னு பாருங்க. எவ்வளோ முதுமையான பிரம்மனுடைய பார்வையில அழகு தெரியுது, ஞானசம்பந்த பெருமானுடைய பார்வையில சிவன் அருள் தெரியுது. சேக்கிழார் அப்படியே சொல்லியிருக்கார். அது படிக்கும்போது அப்படியே மெய் மறந்து போய், அதுதான்பா மறை ஞான ஞான முனிவன், ஞான முனிவன் சொல்ல மறை ஞான ஞான முனிவன் திருஞான சம்பந்தர். சாதாரண இல்லை பாருங்க. பராசரராலேயே முடியாத விஷயத்தை பராசரர் இவ்வளோ பெரிய நம்பர் ஒன் ரேங்க் அவராலே பாருங்க மச்சகந்தி. ஆனால் நம்மாலும் பார்த்தீங்களா எப்படியாப்பட்ட ஞான சம்பந்தர். இதை விட நமக்கு யார் சமயாச்சாரியர்கள் கிடைக்க முடியும்? ஞான சம்பந்த பெருமானை மட்டும் நம்ம வந்து தலைவர், அவர் தான் தலைமேலே வைத்து நம்ம அந்த பாதத்தை தலைமேல் கொண்டு நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோம்னு சொன்னால் சிறப்பாக இருக்கலாம். அதான் ஞான சம்பந்தன். நல் வினையால் உயர்ந்த கொட்டாறு உடுத்த தன் வயல் சூழ் கொச்சை அமர்ந்தவனே. என்ன அருமையான பாட்டு பார்த்தீங்களா, அருமையான பாட்டு. கடையார் கொடி நல் மாட வீதி கழுமல ஊர். அந்த கடைனா வாயில்கள், இந்த வீட்டு வாயில்கள்லாம் கொடி பறக்குமா. மாட நல்லா உயர்ந்த வீடுகள், வீதி, கழுமல அப்படி திரு கழுமல ஊர். கவுனி நடையார், கவுனி மரபிலே தோன்றிய உதித்தவர் நடையார். பனுவல் மால், பனுவல் இந்த பதிகத்தை மாலையாக சாமிக்கு சூட்டுன ஞான சம்பந்தன்.
இப்படியாப்பட்ட ஞானசம்பந்தர். நல்ல படையார் மழுவன், நல்ல படையார்னா நன்மையே செய்யக்கூடிய ஆயுதம் வச்சிருக்கிறவர். அந்த ஆணவத்தை தான் வெட்டுவார் சாமி, நம்மளை இல்லை. உன்னை ஏன்பா அவருக்கு பரசு வச்சிருக்கிறாரு, ஏன் நெருப்பு வச்சிருக்காருன்னா ஆணவம் மீக்க, கண்மத்தை தொலைக்க, நீர் எதுக்கு மாயை கழுவ, இப்படிலாம் பெருமான் வச்சிருக்காரு. மொழிந்த பல் பெயர் பத்தும் வல்லார்க்கு, இந்த பல இந்த பன்னிரெண்டு பேர்களையும் பன்னிரெண்டு பாட்டையும் சொன்ன நல்லா பாடக்கூடிய வல்லவர்கள் அடையா வினைகள், அவர்கள் ஒரு நாளும் தீவினைகள் கிட்டவே வராது. உலகில் நாளும் அமருலகு ஆள்பவரே. இந்த உலகத்திலேயே அமருலகம் இருக்கு, அதையே ஆளக்கூடியவர். அண்டமெல்லாம் பரவி நிற்குது அப்பாவுடைய பெருமை, அதை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த செலவு நயப்பு, அதாவது என்னன்னா நான்காவது செலவு நயப்பு, நான்கு முறை ஞானசம்பந்த பெருமான் சீர்காழியிலிருந்து கிளம்பி வந்து சீர்காழியிலே சேர்றாரு. நாளைக்கு என்ன பண்றாங்க ஐயா, இந்த பதிகெல்லாம் படிச்சுட்டு ஞானசம்பந்த பெருமான் ஐந்தாவது செலவு நயப்பாக திரு கண்ணார் கோயில் செல்றார். முதல்ல பிரம்மபுரத்திலிருந்து நீங்கி நாமளும் இந்த பிரம்மபுரத்தை பல முறை வீழ்ந்து வீழ்ந்து ஞானசம்பந்தர் பிறந்த பூமி அல்லவா, அந்த திருவவதாரம் எடுத்த குழந்தையினுடைய பூமியை தொட்டு வணங்கி முத்தமிட்டு அப்படியே உருண்டு அப்படியே சீர்காழியிலிருந்து எழுந்து நாம் நாளையிலிருந்து திரு கண்ணார் கோயில் செல்வோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.